இன்னைக்கு எனக்கு ரொம்பவே வந்து ஒரு ஒஸ்டான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ரொம்பவே ஆக்சுவலி ஷாக் ஆயிட்டேன். ஸோ எனக்கு ஒரு கிளைண்ட் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி என்ன கேட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு சிம்பிளாக மேக்கப் பண்ணி, சிம்பிளாக ஹேர் ஸ்டைல் பண்ணி, சிம்பிளாக சாரீ ட்ராப்பிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஓகே, ஸோ என்ன மாதிரி பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டேன். 800ல் இது எல்லாமே வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னா நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்டா, ஏன் எங்கேருந்துடா நீங்கள் எங்களுக்குன்னு வந்து வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், ஒருவேளை எனக்கு தான் காதில் சரியாக விழுகலையாங்கிறதுக்காண்டி. 800ல் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எப்படிடா உங்களால் இப்படிலாம் கேட்க முடியுது, பாருங்க எங்களுக்குன்னு வந்து வாய்க்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி எனக்கே உண்மையாகவே தோணிடுச்சு. நம்ம ஒருவேளை அவ்வளோ சீப்பாக போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. Makeup artist நிலைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமாக வந்து போயிட்டுருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணிருச்சு. எப்படி பண்ண முடியும், ஏன் எங்கள்கிட்ட இப்படி கேட்குறீங்க? அவன் அவன் பார்த்தீங்கன்னா 30K 40K 1 லேக்லாம் வாங்குறாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு வாங்கலைனாலும் பரவாயில்ல, லோ பட்ஜெட்டில் தான் வந்து பண்ணுறோம். அதுக்காக இவ்வளோ சீப்பாலாம் தயவு செஞ்சுலாம் கேட்காதீங்க. இல்லை என்கிட்ட கேட்குற மாதிரி உங்களுக்கும் யாருக்காவது கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கீழே ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ப்ரொஃபைலெல்லாம் போய் பாருங்கள், நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம், எப்படி எங்களை பார்த்து இப்படிலாம் கேள்வி கேட்க முடியுது அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்பா, அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். பாய்.